இப்படி ஸ்பெஷலாக மசாலா வறுத்து அரைச்சி நீங்கள் சாம்பார் செய்து சாப்பிட்டே இருக்க மாட்டீங்க. டேஸ்ட்டு அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதுக்கு ஒரு ஸ்பெஷல் தாளிப்பையும் கொடுத்து செய்தோம்னா ஆஹா, இந்த சாம்பார் எப்படி செஞ்சீங்கன்னு கண்டிப்பாக கேட்பாங்க. உங்கள் வீட்டில் விசேஷ நாட்களில் கண்டிப்பாக இந்த சாம்பாரை ட்ரை பண்ணுங்கள். டேஸ்ட்டு சும்மா வேறு லெவலில் இருக்கும். நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோக்கு லைக் கொடுத்துருங்க. இப்போ ஒரு பேன் வச்சுக்கிறேன். அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுந்து சேர்த்துக்கிறேன். இது லைட்டாக செவக்கட்டும். லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு இது லைட்டாக செவந்த உடனே இதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வரமல்லி தனியாக சேர்த்துக்கிறேன். தனியாக ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துட்டு இது கூடவே ஒரு நாலு வரமிளகாய் சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம், கால் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்போ இதில் ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இந்த சாம்பார் பார்த்திங்கன்னா கேரளா ஸ்டைலில் இருக்கும். கேரளாவில் ஓணம் பண்டிகையில் கண்டிப்பாக இது போல் தான் சாம்பார் செய்வாங்க. டேஸ்ட்டு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்காவை சேர்த்துட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ லாஸ்ட்டாக கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். இதில் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா திக்காக நெய் பேஸ்ட்டாக அதை வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ சாம்பார் செய்யறதுக்கு ஒரு பாத்திரம் அடுப்பில் வச்சுக்கிறேன். அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சேர்த்துட்டு இதில் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேன். ஒரு பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது கூடவே பூண்டு பற்கள் ஒரு நாலு ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். சின்ன வெங்காயம் சேர்த்து இந்த சாம்பார் செய்யுங்க, டேஸ்ட்டு ரொம்ப நல்லா இருக்குங்க. சின்ன வெங்காயம் இல்லாட்டினா நீங்கள் பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்போ இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகள் சேர்த்துக்கிறேன். இதில் ஒரு மூணு பழம் தக்காளி வந்து நான் கட் பண்ணி வச்சுருக்கேன், நல்லா பழுத்த பழமாக, அதை சேர்த்துக்கிறேன். தக்காளி பழத்தை சேர்த்துட்டு இதுக்கு உப்பு சேர்த்து கொடுத்துட்டு இதை வந்து லைட்டாக மிக்ஸ் பண்ணிட்டு மூடி போட்டு வைங்க. தக்காளி நல்லா வதங்கி சாஃப்டாகி வரட்டும். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ தக்காளி பாருங்கள் நல்லா வதங்கட்டும். மூடி போட்டு வச்சிடுறேன். அடுப்பை மீடியமாக வச்சு மூடி போட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் வச்சிடுறேன். இப்போ தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ இந்த டைமில் நான் காய்கறிகள்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதெல்லாம் சேர்த்துக்கிறேன். நான் வந்து ஒரு கத்திரிக்காய் பார்த்திங்கன்னா நாலு கத்திரிக்காய் கட் பண்ணியிருக்கேன். பீன்ஸ் ஒரு பத்து போல் கட் பண்ணியிருக்கேன். கேரட் ஒரு பெரிய கேரட் இது போல் ரவுண்டாக கட் பண்ணியிருக்கேன். முருங்கைக்காய் ரெண்டு முருங்கைக்காய் கட் பண்ணது, இதெல்லாம் சேர்த்துக்கிறேன். எந்த காய்கறிகள் இருந்தாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம், சாம்பாருக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். சேர்த்துட்டு நல்லா லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு
இப்போ லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கிறேன்.
இப்போ மிளகாத்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீர் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேங்க. நீங்கள் உங்கள்கிட்ட இருக்கிற மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. நம்ம ஏற்கனவே அந்த மசாலா வதக்கும் போது அதில் வரமிளகாய் சேர்த்துருக்கோம். அதனால பார்த்து திட்டமாக காரம் உங்களுக்கு எந்த அளவு தேவையோ அந்த அளவு சேர்த்துக்கோங்க. இப்போ தண்ணி சேர்த்துக்கிறேன். காய்கறிகள் நல்லா வெந்து வரத்துக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு இப்போ மூடி போட்டு வச்சிடலாம். அடுப்பு மீடியமாக வச்சு ஒரு பத்து நிமிஷம் காய் வேகட்டும். ஒரு பத்து நிமிஷம் கழித்து பார்த்தா காய் நல்லாவே சூப்பராக வெந்திருக்கும். காய் நல்லா வெந்துருச்சான்னு செக் பண்ணிவிட்டு எனக்கு காய் நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ நான் புளி கரைசல் சேர்த்துக்கிறேன். பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி கரைச்சி வச்சுருந்தேன், அதை சேர்த்துக்கிறேன். உங்கள்கிட்ட மாங்காய் இருந்துச்சுன்னா மாங்காய் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். என்கிட்ட மாங்காய் இல்லை, அதனால் நான் அதை சேர்க்கலை. இப்போ புளி கரைசல் சேர்த்துட்டு நல்லா ஒரு ரெண்டு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா கொதி வரட்டும். புளியோட பச்சை வாசம் போனோடனே இப்போ நம்ம வறுத்து அந்த அரைச்ச மசாலாவை சேர்த்துக்கிறேன். இது போல் நல்லா நெய்ஸாக அரைச்சிக்கோங்க. கொஞ்சமாக அந்த பவுலில் தண்ணி சேர்த்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு பருப்பு நான் ஏற்கனவே வேக வச்சு வச்சுருக்கேங்க. ஒரு நூற்றம்பது கிராம் அளவுக்கு பருப்பில் கொஞ்சமாக மஞ்சள் தூள் மட்டும் சேர்த்து வேக வச்சுருந்தேன், அதை சேர்த்துக்கிறேன். இந்த சாம்பார் நான் ஒரு ஆறு பேர் சாப்பிட்ற அளவுக்கு செய்கிறேங்க. உங்கள் வீட்டில் எத்தனை பேரோ அதுக்கு தகுந்தது போல் நீங்கள் பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போ அந்த பருப்பு வேக வச்ச குக்கர்லேயே கொஞ்சம் வெது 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 வெதுப்பாக இருக்க சுடு தண்ணியை சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. சாம்பார் எந்த அளவு திக்னஸ் வேணுமோ அந்த அளவு சேர்த்துக்கோங்க. உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். ஏற்கனவே ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துருந்தேன். இப்போ கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இது போல் நல்லா தலைபுள்ள நல்லா கொதிக்கட்டும். நல்லா இது போல் தலை தலைன்னு கொதிச்சோன்னா ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இதை ஓரமாக எடுத்து வச்சுட்டு நம்ம ஸ்பெஷல் தாளிப்பை தாளிச்சிக்கலாம். அந்த தாளிப்பு தான் இதுக்கு செம்ம டேஸ்ட்டு கொடுக்கறது. இப்போ ஒரு பேன் வச்சுக்கிட்டு அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய், கொஞ்சமாக அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு, அரை ஸ்பூன் அளவுக்கு உளுந்து சேர்த்துருக்கேன். இது கூட ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துட்டு ஒரு பிஞ்ச் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கிறேன். இது மூணு நல்லா பொரிஞ்ச உடனே கொஞ்சம் கருவேப்பிலை இலைகள், பூண்டு பருக்கள் ஒரு நாலஞ்சு தட்டி வச்சுருக்கேன் உரல்ல, அதை சேர்த்துக்கிறேன். பூண்டு சேர்த்து இந்த தாளிக்கும் போது இந்த சாம்பாருக்கு ரொம்ப டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இதில் நாலஞ்சு சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருந்தேன், அதே சேர்த்துட்டு இந்த வெங்காயமும் பூண்டும் நல்லா வதங்கட்டும். பச்சை வாசம் போய் நல்லா வதங்கி வரட்டும். இது கூட ரெண்டு மூணு வரமிளகாவும் சேர்த்துட்டு பூண்டு கொஞ்சம் நல்லா செவந்து வெங்காயமும் செவந்து வர அளவுக்கு வதக்கிட்டு லாஸ்ட்டாக கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் அளவுக்கு பெருங்காயத்தூளை சேர்த்துட்டு இப்போ நான் எடுத்துக்கிறேன். தாளிப்பை லைட்டாக மிக்ஸ் பண்ணிட்டு எடுத்துக்கிறேன். அவ்வளோதான், ரொம்ப சூப்பரான தாளிப்பும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ அந்த சாம்பாரில் அந்த தாளிப்பை சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, கமகமக்கும் சாம்பார் ரெடி. லாஸ்ட்டாக கொத்தமல்லி தலையை தூவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சாப்பிட ரெடியாக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சாம்பார் பார்த்திங்கன்னா ஸ்பெஷலாக வறுத்து அரைச்ச அந்த மசாலா செம்ம டேஸ்ட்டு கொடுக்கும் இந்த சாம்பாருக்கு. இதே மெத்தடில் நீங்களும் விசேஷ நாட்களில் செய்து பாருங்கள். சாம்பார் ரொம்ப அருமையாக இருக்கும்.
இப்போ சூடான சாதத்துக்கு இந்த சாம்பார் சேர்த்து இதுக்கு ஒரு சூப்பரான சைடிஷ் ரெண்டு விதமாக செஞ்சுருந்தேன். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா சுரக்காய் கூட்டு. இந்த வீடியோ நான் இன்னும் அப்லோட் பண்ணல. இதில் வந்து நிலக்கடலெல்லாம் சேர்த்து செஞ்சுருக்கேன். டேஸ்ட்டு ரொம்ப நல்லா இருந்துச்சு. அடுத்தது பார்த்திங்கன்னா முட்டை வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சுருந்தேன் ஹோட்டல் ஸ்டைலில். அதாவது பெப்பர் இந்த பூண்டெல்லாம் சேர்த்து செஞ்சுருந்தேன். நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. இந்த வீடியோ நான் அப்லோட் பண்ணியிருக்கேன், நம்ம சேனலில் பாருங்கள். வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள்.